இந்த மாலை வேளையினுடைய பொதுக்கூட்டத்திற்கு விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்கள் அனைவரும் அண்ணன் சீமான் அவர்களுடைய உரையையும் என் அன்பிற்கினிய தம்பி தங்கைகளுடைய உரையையும் கேட்க திரண்டு இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி வாக்காளர்களை வரவேற்கிறோம். அண்ணன் அவர்கள் வரவேண்டிய சூழ்நிலை, பேச வேண்டிய நிலை இருப்பதனால சுருக்கமாக வாக்காளர்களுக்கு எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, தூய்மையான குடிநீர், சுகாதாரம், சட்டம் ஒழுங்கு, நேர்மையான அரசியல், சாதி மதமற்ற சமூக சமத்துவம், ஊழல் லஞ்சமற்ற நேர்மையான நிர்வாகம், வெளிப்படையான நிர்வாகம், கள்ளச்சாராயம், பெண் பாலியல் வன்கொடுமை போன்ற மக்களின் அச்சுறுத்தலான அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்யாத இந்த இரு பெரும் திராவிட கட்சிகளை தூக்கி எறிய வேண்டிய நிர்பந்தத்தில் இந்த தமிழக மக்கள் இன்னைக்கு இருக்காங்க. குறிப்பாக இந்த இடைத்தேர்தல் என்பது உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு. திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதன் நிர்வாகத்தையும் வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி எறிவதற்கு இந்த தேர்தலை இந்த விக்கிரவாண்டி மக்கள் பயன்படுத்திக்கணும். எதை போன்ற வெற்றியை நீங்க நாம் தமிழர் கட்சிக்கும் என் அருமை தங்கை வேட்பாளர் மருத்துவர் அபிநய தரணும்னா, மரியாதைக்குரிய காலம் சென்ற முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் எப்படி ஒரு மகத்தான வெற்றியை பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு வேண்டாம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதன் தலைமையையும் ஏற்றிருக்கக்கூடிய எம்ஜிஆரை நாங்கள் ஏற்கிறோம் என்று எப்படி மக்கள், திண்டுக்கல் மக்கள் வாக்களித்து வெற்றி வாகை சூட வைத்தார்களோ அது போன்ற வெற்றியை என் தங்கைக்கும் அண்ணன் சீமானுக்கும் இந்த நேரத்தில் நீங்கள் தர வேண்டியது காலத்தின் கட்டாயம். இப்படி ஒரு தலைவனை காலம் உங்களுக்கு கையளிச்சிருக்கு. இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். என் தங்கை என்பவர் சிறந்த கல்வியாளர், ஏழை எளிய நடுத்தர குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அடிப்படை குடும்பவாசிகள், குடும்ப தலைவிகளினுடைய கஷ்டங்களை உணர்ந்தவங்க.
வேகமாக விரைவாக மக்களை கண்டும் காணாமலும் கொடி கட்டின காரில் பயணம் பண்ணக்கூடிய இந்த மாவட்ட அமைச்சரோ இதற்கு முன்பு இருந்த திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினரோ போன்றவர் அல்ல. பல கூட்டங்களில் அவங்க வந்து உங்களுக்கு ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. நான் சட்டமன்ற உறுப்பினராக என்னை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் நான் இந்த தொகுதியில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இங்கே எங்கேயும் அரசு நடத்தக்கூடிய மதுபான கடைகளை அறவே அகற்றுவேன். இதற்கே ஒரு பெரிய துணிச்சல் வேணும். அது சீமானின் தங்கை என்பதனால் மட்டும்தான் அந்த துணிச்சல் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இது போன்ற ஒரு அரிய வாய்ப்பை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு அழுத்தமாக சொல்கிறேன். இந்த இடைத்தேர்தல் என்பது உங்கள் கையில் இருக்கக்கூடிய வாக்கு என்பது விலை மதிப்பற்றது. அந்த வாக்கை சரியாக உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலம், உங்கள் குழந்தைகளுடைய உயர்கல்வி, அவர்களுடைய பாதுகாப்பு, உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளான சாலை, மருத்துவம், உங்களுடைய வருங்காலம், இந்த மண்ணின் வளம், இந்த ஊழல் பெருச்சாளிகளான இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்தை அறவே அடித்து துரத்துவதற்கான ஒரு அரிய வாய்ப்பாக உங்கள் கையில் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை என் அன்பிற்கினிய விக்கிரவாண்டி வாக்காளர்கள் பயன்படுத்தி என் அன்பு தங்கையை வெற்றி பெற செய்யணும். Naam Tamilar கட்சி வரலாற்றில் இடம் பிடிக்கக்கூடிய இந்த வாய்ப்பை, முதல் வெற்றியை இந்த விக்கிரவாண்டி மண்ணிலிருந்து பெற்றோம் அப்படின்ற நிலையை நீங்கள் உருவாக்கணும். வருங்காலத்தில் எங்கள் அண்ணன் முதல்வராக ஜார்ஜ் கோட்டையில் அமர்கின்ற காலத்தில் எங்களுடைய செல்ல தொகுதியாக இந்த தொகுதியை நாங்கள் வளம் பெற தமிழ்நாட்டுடைய முன்மாதிரி தொகுதியாக நாங்கள் உயர்த்தி காட்டுவதற்கு நீங்கள் வழிவகை செய்து தரணும்னு சொல்லி கேட்டு விடைபெறுகிறோம். Naam Tamilar.
அடுத்ததாக மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பேரறிவாளன் அவர்கள்.